ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome எல்லாருக்குமே. நம்ம வீட்டில் வந்துட்டு சோலார் வாங்கியிருக்கோம். சோலார் பார்த்தீங்கன்னா இது எத்தனை எத்தனை இதாச்சா இருநூறா இருநூறு வாட்ஸு சோலார் வாங்கியிருக்கோம்.
ഇരുന്നൂറ് ഇരുന്നൂറ് വാട്ട്സ്.
இது இருநூறு வாட்ஸு சோலார் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு பல யூஸ் வரும். அதுக்காக தான் வாங்கினேன். ஓப்பன் பண்ணுறேன், அதுக்காக தான் உங்களுக்கு இன்றைக்கி வந்து வீடியோவில் காமிக்கிறேன் நான். பார்த்துக்கோங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ அது ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் செய்யும். இரநூறு ஹெச் எத்தனை இரநூறு எத்தனை பாருங்க இருநூறு. நான் முறுக்கினே இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், என் என் லைவில் எல்லோரும் வரீங்க. என்னோடய சப்ஸ்கிரைபருங்க எல்லாருக்கும் பார்க்கணுன்றதுக்காக இந்த சோலார் உங்கள் முன்னாடியே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பார்க்கணும், என்னோடய லைவில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்க்கணுன்றதுக்காக தான்.
சோலார் வாங்கிட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. உங்க கண் முன்னாடியே ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்க.
அதுக்காக தான் எல்லோரும் பார்த்துக்கோங்க.
சோலார் வாங்கிட்டு உங்க கண் முன்னாடியே ஓப்பன் பண்ணியாச்சு.
இதுக்கு என்ன என்ன விஷயன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இப்போ இதை ஃபிட் பண்ண போகிறோம்.
லைவில் வந்து பேசலாம், ஓகேவா?
ഇത് ഓപ്പൺ ചെയ്. കവറിങ്ങനെ മേളിൽ നിന്ന് മുറുക്കി. ദേ ഇത് ഇവിടെ മാത്രം ഈ സ്റ്റിക്കർ ഒട്ടിച്ചിരിക്കുന്നത് മാത്രം മുറുക്കി.
சோலார் வாங்கியிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எதுக்கு பார்த்தீங்கன்னா சோலார் வாங்கியிருக்கோன்னா கரண்ட் போனால் நமக்கு யூஸ்ஃபுல்லாகன்றதுக்காக வாங்கியிருக்கோம். எல்லாத்துக்குமே யூஸ் யூஸ்ஃபுல்லாகும். நம்ம சார்ஜ் போடுறதுக்கும், அப்புறம் டிவி பார்க்குறதுக்கும், மிக்சி அரைக்கிறதுக்கும், இப்படி சின்ன சின்ன வேலைக்கெல்லாம் இந்த க இது யூஸ் ஆகும். இது எத்தனை வாட்ஸ் பார்த்தீங்கன்னா இரநூறு வாட்ஸு. ஒரு பேட்ரி எங்ககிட்ட ஏற்கனவே இருக்குது, ஏற்கனவே ரெண்டு சோலார் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் இது வாங்கியிருக்கிறோம், இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி உங்களுக்கு தேவைன்னா நீங்களும் எங்களுக்கு வந்து வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். தேவை இருக்கிறவங்க வந்து நான் உங்களுக்கு வந்து எங்கள் எங்கள் வீட்டில் செஞ்சு கொடுப்பாங்க, எப்படின்றது சொல்லி கொடுப்பாங்க. பார்த்துட்டிங்களா இதை எவ்வளோ பெரிய சோலார் பாருங்கள். இரநூறு வாட்ஸ். இது நிறைய யூஸ்ஃபுல்லாகும். இது ரொம்பலாம் விலை கிடையாது, கம்மி விலை தான். நீங்கள் நிறைய விலைன்னு நினச்சிக்க போகிறீங்க, கம்மி விலை தான். பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay, bye friends. இப்போ இதை ஃபிட் பண்ணின்னு இருக்கிறாங்க பாருங்கள் எங்கள் வீட்டுக்காரு. சோலார் இது மாதிரி யாருக்கெல்லாம் வேணும்னு சொன்னீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் அதை ரெடி பண்ணி கொடுப்பாரு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சோலார் வேணும்னு சொன்னீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள் எங்களை, ஓகேங்களா? இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுப்பாரு உங்களுக்கும். முகம் காணத்தில்லை, பேடிக்கண்டா. அவருக்கு முகம் முகம் காட்டாதுன்னு சொல்கிறாரு. அதனால் முகம் காமிக்காமல் நான் காமிக்கிறேன் அவர் எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு. இது இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது நிறைய யூஸ் ஆகுங்க. நீங்கள் வந்து ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு கரண்ட்டு மிச்சம் ஆகும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் சொல்கிறது. இந்த அப்படியே இப்போது ஃபிட் பண்ணியாச்சு, வயரெல்லாம் போட்டு. இப்போ மேலே எடுத்துகிட்டு போகிறோம். இது மேலே தான் எடுத்துகிட்டு போக போகிறோம். இது மேலே தான் வைக்க போகிறோம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இப்போ நான் அதை எடுத்து கொடுப்பேன், அவர் மேலே இருப்பார், நான் தூக்கி கொடுப்பேன். அது எடுக்க முடியாது வீடியோ, அதனால தான் நான் இப்படியே எடுக்கிறேன். ஓகேவா?